பல்லடம் அருகே அரசு பள்ளிக்குள் மர்ம நபர்கள் மனித கழிவுகளை வீசிய சம்பவத்தால் பரபரப்பு நிலவியது. Tiruppur மாவட்டம் பல்லடத்தை அடுத்து காமநாயக்கன் பாளையம் பகுதியில் அரசு உயர்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை நடத்தப்படும் இந்த பள்ளியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் நேற்று காலை பள்ளி திறந்தவுடன் தூய்மை பணியாளர்கள் பள்ளியை சுத்தம் செய்யும் வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பத்தாம் வகுப்பறையில் மாணவர்கள் அமர்ந்திருக்கும் இருக்கையை ஒட்டியுள்ள சுவரில் மனித மலம் வீசப்பட்டிருப்பதைக் கண்டு தூய்மை பணியாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து தலைமை ஆசிரியர் அளித்த தகவலின் பேரில் காமநாயக்கன் பாளையம் போலீசார் நேரில் வந்து விசாரணை மேற்கொண்டனர். பத்தாம் வகுப்பு அறையின் சுவர் முழுவதும் மனித மலம் வீசப்பட்டதால் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப மறுத்தனர். எந்த மாணவரையாவது குறிவைத்து நடத்தப்பட்ட சம்பவமா அல்லது மாணவர்களுக்குள் மோதல் போக்கா என்ற வகையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மனித மலம் கலக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பாகி தணிவதற்குள் பள்ளிக்குள் மலம் வீசப்பட்டிருப்பது தமிழ்நாட்டில் பரபரப்பை அதிகப்படுத்தி உள்ளது.